என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
பிப்ரவரி 12ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு மிக உயர்ந்த மனிதன். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 22வது அதிகாரம் 9ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் முடிய. மிக உயர்ந்த மனிதன். நீ ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். ஆதியாகமம் 22:12. சோதனைக்கு உட்பட்டு வெளியே வந்த ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் அறிந்து கொண்டதென்ன? ஆபிரகாம் தேவனுக்கு பயப்படுகிறவன். பயப்படுகிறவனால்தான் கீழ்ப்படிய முடியும். நாமும் விசுவாசிக்கும் போது தேவனால் சோதிக்கப்படலாம். சோதிக்கப்படும் போது தேவனுக்கு மட்டுமே கீழ்ப்படிவோமானால் நமக்கானவற்றை தேவன் பார்த்து கொள்வார். ஆம், தேவன் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசத்துடன் கீழ்ப்படிவதே கிறிஸ்தவ வாழ்க்கை. 2 காசுகளை காணிக்கையாக போட்ட விதவை அடுத்த வேளை உணவை குறித்து என்ன யோசித்திருப்பாள்? தேவன் பார்த்து கொள்வார். கன்னியாகிய தன் வயிற்றில் பாலகன் பிறப்பான் என்றபோது யோசேப்பு தன்னை ஏற்றுக்கொள்வாரோ இல்லையோ என்ற அச்சம் மரியாளுக்குள் எழுந்திருக்கும் அல்லவா? அவள் அந்நேரம் என்ன யோசித்திருப்பாள்? தேவன் பார்த்து கொள்வார். தேவனுக்கு கீழ்ப்படுகிறவன் தேவன் எதை கேட்டாலும் அவருக்கு கொடுப்பான் என்பதற்கு ஆபிரகாம் நல்லதொரு எடுத்துக்காட்டு. அப்படி தேவன் கேட்பதை கொடுக்கும்போது மட்டும்தான் நம் தேவைகளை தேவன் பார்த்து கொள்வார். இப்பகுதியில் ஈசாக்கு இயேசுவுக்கு முன்னடையாளமாக காண்பிக்கப்பட்டிருக்கிறார். தகன பலிக்கான கட்டைகளை சுமந்து கொண்டு மலையில் ஏறக்கூடிய வயது. தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று பக்குவமாய் கேட்கக்கூடிய வயது. எனவே தன்னையே கட்டி தகப்பன் பலிபிடத்தில் கிடத்திய போது நன்றாகவே தான் பலியாக போவதை உணர்ந்திருப்பான். எதிர்ப்பு எதுவும் இல்லாமல் அந்த இளைஞன் தன்னை ஒப்பு கொடுக்கிறான். இது பிலிப்பியருக்கு பவுல் சுட்டிக்காட்டிய சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்திய இயேசு கிறிஸ்துவை நமக்கு நினைப்பூட்டுகிறதல்லவா?
பிலிப்பியர் 2:7. ஒரே மகனை ஒப்பு கொடுத்த தகப்பனையும் தன்னை தானே ஒப்பு கொடுக்க துணிந்த மகனையும் நாம் பார்க்கிறோம். தேவனும் பார்க்கிறார். ஆனால் தேவன் தமக்கு தகன பலியான வேறு ஓர் ஆட்டுக்குட்டியை பார்த்து கொண்டார். மேலும் 17, 18 வசனங்களின்படி மீண்டும் மீண்டும் ஆபிரகாம் மீது ஆசிர்வாத மழையை பொழிகிறார். எந்த ஒரு மனிதனும் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவர் எதை கேட்டாலும் கொடுப்பானானால் அவர் அவன் வாழ்க்கை தேவைகளை பார்த்து கொள்வார், ஆசீர்வதிப்பார். என்னை காண்கிற தேவன் என் காரியங்களை பார்த்து கொள்வார். என்னை காண்கிற தேவன் என் காரியங்களை பார்த்து கொள்வார். ஜெபம். தேவனே, நீர் எதை கொடுத்தாலும் பெற்றுக்கொள்ளத்தக்க நல்ல மனப்பக்குவத்தை எனக்கு தாரும். ஆமேன்.